ஹலோ எல்லாருக்கும் Jeevaootru அன்பின்கரம் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளில் உங்களை இந்த வீடியோ ஊடாக சந்திப்பதில் மறுபடியும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் நடந்து முடிந்திருக்கிற புத்தாண்டு வாழ்த்து செய்தியையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் சிங்கள புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நாளில் இதில் ஒரு வீடியோ ரெண்டு போட்டிருக்கிறோம். ஒரு அம்மா வந்து மூன்று பேரப்பிள்ளைகளோடு காரைநகர் பகுதியிலே வசித்து வருகிறார். அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதார உதவி கேட்டிருக்கிறாங்க. அந்த வாழ்வாதார உதவி எப்படி என்று சொன்னால், அவைகளுக்கு வலை வாங்கி தர சொல்லி கேட்டிருக்கணும். அந்த வலைக்கு ஸ்ரீலங்கா காசில் வந்து 1 லட்சம் ரூபா காசு தேவை இருக்குது. யாராவது நீங்கள் அந்த வீடியோ பாருங்கோ. அந்த அம்மாவுக்கு ஒரு சைக்கிள் ஒன்று பிரான்சில் இருக்கிற ஒரு சகோதரர் வாங்கி கொடுத்தது பேர பிள்ளைகளுக்கு. அதோட அம்மா வந்து உதவி ஒன்று கேட்டிருக்கிறா. அந்த வலை வாங்கி தர சொல்லி கரை வலை போடுறதாக அந்த அம்மா அந்த கடற்கரையில் போய் அந்த வலையை போட்டு அதில் வர மீன்களை விற்று அவங்க வந்து அந்த பிள்ளைகளுக்கு ஒரு உதவியாக இருக்கும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு உங்களால் உதவி செய்ய முடிஞ்சால் என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். அந்த அம்மாவுக்கு ஸ்ரீலங்கா காசில் 1 லட்சம் ரூபா காசு இருந்தால் அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியும். அத்தோடு இன்னும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம் பாருங்க. அதுவும் இதே சேனல்லையே இருக்குது. இதே வீடியோவில் அவங்க சாவச்சேரி பகுதியில் கணவன் இல்லை, அவங்க கணவன் வந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார் மூன்று பிள்ளைகளோடு. அந்த வீடு காணி வந்து அவங்களுக்கு இல்லை. அந்த காணி இன்னொரு ஆக்கள் இல்லை, அவைகளுக்கு நாங்கள் வீடு செஞ்சு கொடுக்க முடியாது. அதனால் அந்த வீட்டை வந்து ரினிவேஷன் பண்ணி ஒரு சைட்டால் அடைச்சி அப்படி ஒரு கல் வச்சு எல்லாம் மேலே அந்த கூரையில் ரெடி பண்ணி அந்த அக்கா கேட்டிருக்கிறா, நிலத்தை இழுத்து தர சொல்லி, மழை காலம் வந்தால் சரியான கஷ்டம்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு முன்னாள் போராளியாக இருந்திருக்கிறார் கணவன். அவங்களும் ஒரு போராளியாக இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு உங்களால் உதவி செய்ய முடிஞ்சால், அது ஒரு தற்காலிக வீடு தான். ஒரு இலங்கை ரூபாயில் ஒரு 2 லட்சம் அல்லது 3 லட்சம் ரூபாய்க்குள்ளே அவங்களோட வேலையை பூர்த்தி செய்ய கொடுத்து பூர்த்தியாய் முடிக்க முடியும். அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பும் அந்த பெண் பிள்ளைக்கு ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதில் உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இத்தோடு எமது யூடியூப் சேனலுக்கு இன்றைக்கு தான் நீங்கள் புதுசாக வந்திருப்பீர்கள். அல்லது பார்வையாளர்கள் நீங்கள் கூட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கோ. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏனென்றால் Jeevaootru அன்பின்கரம் இன்று 10 ஆண்டுகளை கடந்து 11வது ஆண்டிலே காலடி பதித்து இந்த வேலைகளை செய்து வருகிறோம். 100க்கும் மேற்பட்ட வீடுகளை கட்டி கொடுத்திருக்கிறோம். அத்தோடு இன்னும் வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தில் சரி, வடக்கு மாகாணத்தில் சரி நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாளைக்கும் கூட எமது பூநகரி மாவட்டத்தில், பூநகரி பிரதேசத்தில் ஒரு வீட்டுக்கான கல்லை அடிக்கல் நாட்டி செய்ய இருக்கிறோம். அதையும் நீங்கள் எங்கள் வீடியோவில் பார்க்கலாம்.
ஒரு சகோதரி, யூடியூப் சகோதரி ஒரு ஆள் கேட்டிருந்தாங்க, அண்ணா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தருமாறு. நாங்கள் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணி கொடுப்போம், ஒருத்தருக்கும் இல்லை என்று சொல்ல மாட்டோம். அதுக்காக நீங்களும் கோடிக்கணக்கிலே 16 கோடி 20 கோடிக்கு வீடுகளை கட்டி கொடுக்கிற நீங்கள் வாழ்றீங்கள். ஆனால் இப்படியான இல்லங்களையும் நீங்கள் எங்களுடைய சகோதரங்களுக்கு ஒரு கனவு இல்லமாக நீங்கள் அமைத்து கொடுக்க முடியும். நீங்கள் பயப்பட தேவையில்லை. எங்களோடு நீங்கள் தொடர்பு கொண்டால் அந்த உதவிகளை நாங்கள் செய்து கொடுப்போம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பாருங்கள், உற்சாகப்படுத்துங்க. நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு சகோதரன் ஜெஜீவன். ஹலோ எல்லாருக்கும் Jeevaootru அன்பின் கரம் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளில் உங்களை இந்த வீடியோ ஊடாக சந்திப்பதில் மறுபடியும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் நடந்து முடிந்திருக்கிற புத்தாண்டு வாழ்த்து செய்தியையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் சிங்கள புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நாளில் இதில் ஒரு வீடியோ ரெண்டு போட்டிருக்கிறோம். ஒரு அம்மா வந்து 3 பேர பிள்ளைகளோடு காரைநகர் பகுதியிலே வசித்து வருகிறார். அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதார உதவி கேட்டிருக்கிறாங்க. அந்த வாழ்வாதார உதவி எப்படி என்று சொன்னால், அவைகளுக்கு விலை வாங்கி தர சொல்லி கேட்டிருக்கணும். அந்த விலைக்கு ஸ்ரீலங்கா காசில் வந்து 1,00,000 ரூபா காசு தேவை இருக்குது. யாராவது நீங்கள் அந்த வீடியோ பாருங்கோ. அந்த அம்மாவுக்கு ஒரு சைக்கிள் ஒன்று பிரான்சில் இருக்கிற ஒரு சகோதரர் வாங்கி கொடுத்தது பேர பிள்ளைகளுக்கு. அதோட அம்மா வந்து உதவி ஒன்று கேட்டிருக்கிறா. அந்த விலை வாங்கி தர சொல்லி கரை வலை போடுறதாக அந்த அம்மா அந்த கடற்கரையில் போய் அந்த வலையை போட்டு அதில் வர மீன்களை விற்று அவங்க வந்து அந்த பிள்ளைகளுக்கு ஒரு உதவியாக இருக்கும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு உங்களால் உதவி செய்ய முடிஞ்சால் என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். அந்த அம்மாவுக்கு ஸ்ரீலங்கா காசில் 1,00,000 ரூபா காசு இருந்தால் அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியும். அத்தோடு இன்னும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம் பாருங்க. அதுவும் இதே சேனல்லையே இருக்குது. இதே வீடியோவில் அவங்க சாவச்சேரி பகுதியில் கணவன் இல்லை, அவங்க கணவன் வந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார் 3 பிள்ளைகளோடு. அந்த வீடு காணி வந்து அவங்களுக்கு இல்லை, அந்த காணி இன்னொரு ஆக்கள் இல்லை, அவைகளுக்கு நாங்கள் வீடு செஞ்சு கொடுக்க முடியாது. அதனால் அந்த வீட்டை வந்து ரினிவேஷன் பண்ணி ஒரு சைட்டால் அடைச்சி அப்படி ஒரு கல் வச்சு எல்லாம் மேலே அந்த கூரையில் ரெடி பண்ணி அந்த அக்கா கேட்டிருக்கிறார், நிலத்தை முழுத்து தர சொல்லி, மழை காலம் வந்தால் சரியான கஷ்டம்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு முன்னாள் போராளியாக இருந்திருக்கிறார் கணவன். அவங்களும் ஒரு போராளியாக இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு உங்களால் உதவி செய்ய முடிஞ்சால் அது ஒரு தற்காலிக வீடு தான். ஒரு இலங்கை ரூபாயில் ஒரு 2 லட்சம் அல்லது 3 லட்சம் ரூபாய்க்குள்ளே அவங்களோட வேலையை பூர்த்தி செய்ய கொடுத்து பூர்த்தியாய் முடிக்க முடியும். அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பும் அந்த பெண் பிள்ளைக்கு ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதில் உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இத்தோடு எமது யூடியூப் சேனலுக்கு இன்றைக்கு தான் நீங்கள் புதுசாக வந்திருப்பீர்கள். அல்லது பார்வையாளர்களை நீங்கள் கூட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கோ. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏனென்றால் ஜீவஊற்று அன்பின்கரம் இன்று 10 ஆண்டுகளை கடந்து 11வது ஆண்டிலே காலடி பதித்து இந்த வேலைகளை செய்து வருகிறோம். 100க்கும் மேற்பட்ட வீடுகளை கட்டி கொடுத்திருக்கிறோம். அத்தோடு இன்னும் வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தில் சரி, வடக்கு மாகாணத்தில் சரி நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாளைக்கும் கூட எமது பூநகரி மாவட்டத்தில், பூநகரி பிரதேசத்தில் ஒரு வீட்டுக்கான கல்லை அடிக்கல் நாட்டி செய்ய இருக்கிறோம். அதையும் நீங்கள் எங்கள் வீடியோவில் பார்க்கலாம். ஒரு சகோதரி, யூடியூப் சகோதரி ஒரு ஆள் கேட்டிருந்தாங்க, அண்ணா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தருமாறு. நாங்கள் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணி கொடுப்போம், ஒருத்தருக்கும் இல்லை என்று சொல்ல மாட்டோம். அதுக்காக நீங்களும் கோடிக்கணக்கிலே 16 கோடி 20 கோடிக்கு வீடுகளை கட்டி கொடுக்கிற நீங்கள் வாழ்றீங்கள். ஆனால் இப்படியான இல்லங்களையும் நீங்கள் எங்களுடைய சகோதரங்களுக்கு ஒரு கனவு இல்லமாக நீங்கள் அமைத்து கொடுக்க முடியும். நீங்கள் பயப்பட தேவையில்லை. எங்களோடு நீங்கள் தொடர்பு கொண்டால் அந்த உதவிகளை நாங்கள் செய்து கொடுப்போம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பாருங்கள், உற்சாகப்படுத்துங்க. நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு சகோதரன் ஜெஜீவன்.
நாங்கள் இந்த நாளிலே துவிச்சக்கர வண்டியை நாங்கள் தாயாருக்கு வழங்கி வைத்திருக்கின்றோம். இவர்களுடைய பேரப்பிள்ளைகளுக்கு அவர்களுடைய நாங்கள் பதிவுகளை நாங்கள் பதிவேற்ற முடியாமல் இப்பொழுது நாங்கள் தாயாரை வைத்து இந்த துவிச்சக்கர வண்டியை வழங்கியிருக்கின்றோம். இவர்களுக்கு இந்த 2 பிள்ளைகள், 3 பிள்ளைகள் அங்கே இருக்கிறார்கள். இந்த தாயார் தான் இப்பொழுது பராமரித்து கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு நாங்கள் வாழ்வாதார உதவி ஒன்றை எங்களிடத்திலே கேட்டிருக்கிறார்கள். அதாவது கடல் தொழில் செய்வதற்கு அங்கே வலைகள் வாங்கி தரும்படியான ஒரு உதவியை தாயார் கேட்டிருக்கிறார். மிகவும் பின்தங்கிய நிலைமையிலே அவர்களுடைய வீடு இருக்கின்றது, அவர்களுடைய குடும்ப பின்னணியும் இருக்கின்றது. ஆகவே இதை கருத்திலே கொண்டு இந்த தாயாருக்கு ஒரு வலைகளை வேண்டி கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்திலே தாயார் இந்த நேரத்திலே உங்களுடைய பிரச்சனையை நீங்களும் சொல்லுங்கள். சொல்லுங்கள், என்ன உங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு விலை கேட்டிருக்கீங்க?
வலையை வந்தால் நல்லா தம்பியை கொண்டு போய் விற்பேன்.
வச்சு உங்களுக்கு அதால் உங்களோட வருவாயை நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும். என்ன?
சாப்பாட்டுக்கு வரும்.
சாப்பாட்டுக்கு வரும். என்ன? அப்போ 3 பிள்ளைகளுடைய கல்வி தேவைகளையும் அதால் பூர்த்தி செய்ய முடியும்னு நம்புறீங்க. அப்போ அதற்கான நாங்கள்
அதுவும் தொழிலும் வேப்பான் பிழைப்பான்.
அதுவும் என்ன அந்த தொழிலும் வந்து சில நேரங்களில்
இந்த அப்போ 2 நாள் கடலை போயிட்டு சும்மா சும்மா வந்தேன்.
சும்மா வந்தீங்க. அப்போ பெரும்
எனக்கும் காலு மேலாது, ரெண்டும் நடக்க மாட்டேன். ரெண்டு காலும் மேலாது, இந்த கால் இயலாது. இருந்தால் ரெண்டு கையும் ஊடி தான் ஒழுங்குவேன். இருக்காக்கையும் அப்படி தான் ஒழுங்குவேன். ஒரு சரியான வேதனை கால் ரெண்டும் காலே இல்லாது.
அப்போ நீங்கள் இப்போ என்ன கடலில் நீங்கள் இந்த தொழில் செய்து கொண்டு கடை யாருக்குன்னு கொடுக்குறது, அந்த சந்தையில் நீங்கள் போட்டு விற்கிறீங்க.
நான் போகிறேன்.
அப்போ அதனால் நாங்கள் இதற்கான கோரிக்கையை நான் வைக்கிறேன். முடிந்தால் உங்களுக்கு நாங்கள் அதற்குரிய இதை நாங்கள் செய்து தர முயற்சி எடுக்கிறோம். ஓகே, நன்றி.
போச்சு.
விழுந்து போச்சு.
அது நான் இதாண்டி இருந்தால் தடியை முட்டு கொடுத்து வச்சிருந்தாங்க. அது ராத்திரி அது விழுந்து போச்சு.
ஓ, இந்த நாளிலே நாங்கள் அம்மா வந்திருக்கிறா. அம்மாவிடத்திலே நான் அவரோட வீடு சம்பந்தமாக அவர் கதைச்சிருந்தால் அவரோட நாங்கள் சில கதைகளை நாங்கள் கேட்டறிய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் விரும்புகிறோம். நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த வீட்டிலே நீங்கள்
91ஆம் ஆண்டுலேருந்து நான் 2003லேருந்து இந்த வீட்டில் இருக்கேன்.
இருக்கிறீங்க? அப்ப இந்த காணி வந்து உங்களோட
எங்கட காணி இல்லை, அது ராஜ காணின்னு தெரியாது. நாங்கள் மாமியாக 90ஆம் ஆண்டுலேருந்து இருந்தவ.
காணி
அதுக்கு பிறகு நான் 2003 தான் கல்யாணம் செஞ்சேன் மாமா மகனை. அதுலேருந்து நான் 2003லேருந்து இங்கே இருக்கிறேன்.
இருக்கிறீங்க. அப்போ இந்த காணி இப்போ சம்பந்தமாக நான் கேட்கிற பொழுது என்னென்னு சொன்னால், இப்போ எங்களுடைய திட்டங்கள் ஒவ்வொன்றும் காணி உறுதியின் அடிப்படையில் தான் வழங்கப்படுது. அதோட ஜிஎஸ் எங்களுக்கு உறுதிப்படுத்தி தருவார். அப்போ இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் வீடு ஒரு நிரந்தர வீடு அமைக்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு சொந்த காணி இருந்தால் தான் நாங்கள் நிரந்தர வீட்டை அமைச்சு கொடுக்க முடியும். அப்போ நாங்கள் வேறு ஒரு ஆளுடைய வீட்டில் காணிக்கல நாங்கள் வீட்டை கட்டுவோமா இருந்தால் சில வேளைகளில் அவர்கள் வீடு கட்டி முடிவை சில இடங்களை எழுப்பவும் மேலும். அப்போ அதனால் அந்த நிரந்தர வீட்டுக்கான ஒரு காரியத்தை நாங்கள் செய்ய இயலாது என்பதையும் இந்த இடத்துல தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கள் என்று எங்களுக்கு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஏதாவது வழி இருக்குமா இருந்தால் அது
இவ்வளோ காலம் எங்களுக்கு இந்த காணிக்கு ஒருத்தரும் வந்ததும் இல்லை, ஒன்றும் இல்லை.
வந்த இல்லை,
நான் 91ஆம் ஆண்டுலேருந்து மாமியாக்கள் வந்து நானும் இருந்தேன். நான் 2003லேருந்து இருக்கிறேன். அந்த காணிக்குன்னு ஒருத்தரும் வந்தது இல்லை.
வந்ததில்லை,
நாங்கள் தான் இருக்கிறோம். அப்படி வந்து டொய்லெட்ல நாங்கள் தான் கட்டினாங்க, கிணறு நாங்கள் தான் கட்டினாங்க. அப்போ நான் 2003லேருந்து இந்த காணின்னு சொல்லி உருத்தாக்குறாண்டு வேற இல்லை. ஆனால் சொந்தக்காரர் இருக்கிறோம்னு சொல்லி ஒருத்தரும் வந்தது இல்லை.
வந்ததில்லை,
ஒருக்கா ஒரு ஆள் வந்தது, இந்த சின்ன பிள்ளை வயிற்றுல இருக்க வந்தது. எங்கட காணி தான் எழுமுங்க, பொலிசு கொண்டு போவாதீங்கன்னு சொல்லி வந்தது. நாங்கள் சொன்னோம், நாங்கள் ஆட்டையும் காணில வாதாட இல்லை, எங்களுக்குன்ற ஒரு இடம் இருந்தால் நாங்கள் போயிருப்போம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவையிலும் வாரதில்லை, ஒன்றும் இல்லை.
ஒன்றுமில்லை.
நாங்கள் தான் இருக்கிறோம். இந்த
இது சம்மந்தமாக நீங்கள் ஜிஎஸ்டி ஏதாவது கதைச்சிருக்கிறேன்?
ஜிஎஸ்க்கு எல்லாம் தெரியும், ஜிஎஸ்க்கு எல்லாம் தெரியும்.
ஜிஎஸ்டி கதைச்சி இந்த இதுக்குரிய ஒரு பொமிட்டாவது நீங்கள் எடுத்திருந்திருப்பிக்கலாம் என்றால் அது உங்களுக்கு ஒரு ஆதாரமாக இருக்கும். அப்போ
ஏன்னா காணி கரண்ட் பில்லெல்லாம் எல்லாம் இருக்குது, காணி வரியெல்லாம் நாங்கள் தான் கட்டி கொண்டு இருக்கிறது. அப்போ அதனால எங்களுக்கு இந்த காணி உறுதி ஒன்று இல்லாமல் ஆட்கள் எங்கே இருக்கிறோம்னு எங்களுக்கு தெரியாது தானே.
தெரியாது.
ஆட்களும் ஒருத்தரும் வந்தது இல்லை எங்களுக்கு. அதனால குமார் பிள்ளைய வச்சிருக்கிறோம், படிக்கிறக்கூடிய பிள்ளைகள். அதன் அந்த வீடு இப்படி எனக்கு 3 பேர், மூத்த ஆம்பளை பிள்ளை, அவர் என்னோட இல்லை.
எத்தனை பேர் நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க? உங்களோட இல்லை,
அப்போ 2 பொம்பளை பிள்ளைன்னு இருக்கு. ஒன்று ஓயல் படிக்குது, மற்றது குளசி பிந்தம்புரம்.
ரெண்டு பொண்ணு இந்த மாதிரி
அவள் ஓயல் டிசம்பர் ஓயல் மற்றவாக்கு.
ஆ
அப்போ இந்த வீட்டில் இருக்கிற கஷ்டம் தானே.
கஷ்டம் தானே,
பாம்பு பூச்சி போட்ட உள்ளுக்கு போனான்னு தெரியாது. நான் அண்டாண்டு உழைச்சி தான் இந்த பிள்ளையில வருமானம். மனுஷனும் இல்லை, அவரும் அந்த இயக்கத்துலேருந்து பாதுகாப்புல இருந்து பாதுகாப்புல பிடிச்சி விட்டுனாங்க. அதுலேருந்து அவரும் காணாமல் போய் எங்கேன்னே தெரியாது.
காணாமல் போயிட்டு.
அப்போ நான் தான் அண்டாண்டு உழைச்சி பிள்ளையில வருமானம் பார்த்து கொண்டு இருக்கிறேன். இன்றைக்கு வேலையை போகாமல் இங்கே ஒரு வீட்டை வேலையன்னு சொல்லி போய் அங்கே பார்த்தோன்னு வந்தது. வேலையை பார்க்க போன இடத்துல அப்படியே போயிட்டு வந்தாங்க. அதான் லேட்டாக போச்சுது.
அம்மாவோட நாங்கள் கதைச்சிருக்கிறோம். அம்மாவுடைய அவருடைய குடும்ப பின்னணி, குடும்ப காரியங்களை குறித்து இந்த இடத்திலே அவர் கதைத்திருக்கிறார். உண்மையிலே இந்த வீடை நீங்கள் பார்க்கிற பொழுது பார்க்கலாம், அது பழுதடைந்து குமார் பிள்ளைகளை அங்கே வைத்திருக்கிறார்கள். அங்கே மூத்தவர் ஆண்மகன், அவர் இவர்களோடு இல்லை என்றதை அங்கே தாயார் எங்களுக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறார். இந்த காணிக்கான உறுதியும் அவரிடத்தில் இல்லையாம். ஆனாலும் என்றாலும் நாங்கள் நிரந்தர வீடு அமைப்பது என்று சொன்னால் ஒரு உறுதி கட்டாயம் இருக்க வேணும். இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு பிளப்பா இருக்கும். உறுதி இருந்தால் நிச்சயமாக இந்த வீடு உங்களுக்கு சொந்தமா இருக்கும்.
இதுக்கு தான் சமைக்கிறோம் நாங்க.
இப்ப வீடு கட்டினதுக்கு பிறகு ஒருத்தன் வந்து உரிமை கொண்டாடைக்க நீங்க வெளியே போக வேண்டிய சந்தர்ப்பம் சூழ்நிலை சட்டத்துல உங்களுக்கண்டே இருக்காது.
இதுதான். சரி.
நம்ம சட்டபூர்வமாக பார்க்க உங்களுக்கு ஒரு உறுதி ஒன்று இருக்க வேணும். எனவே இதுதான் அவர்களுடைய வீடு.
இந்த அடுத்த இது ரெண்டரை நாள் குசுனியும் இல்லை எங்களுக்கு. இந்த சிவர் தான் விழுந்துட்டுது, அங்கா சிவரும் விழுந்துட்டுது.
குசினியம் இல்லை
விடிஞ்சு அப்படியே வந்து தரப்பால் தான் கட்டி இருக்கிற மாதிரி ஜிஎஸ்என் தந்தவர் கட்ட சொல்லி.
கட்டியிருக்கோம்.
மற்ற மேலும் ஒரே ஒழுக்கு, சீட்டெல்லாம் ஒழுக்கு. மனசுல ஆம்பளை உதவி இல்லாட்டி கஷ்டம் தானே நான் செய்யறேன்.
இல்லை
அந்த பிள்ளைல வச்சிருக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
கஷ்டமா.
இதுக்கான பூச்சி பாம்பு வந்தாலும் பயம்
நீங்களும் கூட மனப்பாரத்தை நீங்கள் சொல்லுங்க. என்னைக்கு நாங்கள் உங்களுக்கு இந்த வீட்டுக்குரிய அந்த அதாவது முழுவதும் இந்த நிரந்தர வீடாக நாங்கள் கட்டித்தர மாட்டோம்.
இல்லை. நிரந்தர விட கடுத்தாலும் தற்காலிகமா
நாங்கள் இதுக்கு தங்கச்சி நீங்கள் அங்கால நில்லுங்க.
அங்கே
என்னென்னு சொன்னால் நிரந்தர வீடாக கட்ட இயலாது. நாங்கள் வேணுமெண்டா இதில் இந்த உடைவுகளை இதாண்டு நாங்கள் இப்படி ஒரு ஒரு இதாக செய்து தரலாம். இந்த பிள்ளைகள் இருக்கிறதுக்காக நாங்கள் உதவி செய்து தரலாம்னு பார்க்குறோம். அதையும் நாங்கள் எங்களுடைய நிர்வாகத்தோடு நாங்கள் கதைச்சு அதுக்கு பிறகு நாங்கள் உங்களுக்கு ஒரு முடிவை நாங்கள் ஃபோன் மூலமாக
ஏதோ இந்த உடைஞ்ச வீட்டை தற்காலிகமா திட்டுனாலும் பரவாயில்ல. இந்த பிள்ளை பூச்சி படையில் இரவுல வந்து படுத்து கிடக்கே பூச்சி படையில் வந்தாலும் தெரியாது. அவங்க பிள்ளைகளை கஷ்டம் கஷ்டத்தை மத்திய அந்த பிள்ளைகளை வாழ்ந்து வசிச்சு இந்த மாதிரி வாழ்ந்து தண்ணி கொண்டு அண்டாண்டு உழைச்சி தான் இந்த பிள்ளைகளை நான் பார்க்கறது. இந்த வீட்டை பார்க்க உங்களுக்கு தெரியுதானே எப்படி இந்த பிள்ளைகளை வச்சு நான் வளர்த்துவதான்ற. காலம் 6 மணிக்கு போனேன்டா பின்னேரம் 6 மணி ஆகும் வீட்டை வேற. ஸ்கூலுக்கு போய் படிப்பு சிலவு எல்லா செலவும் நான் ஒரு பொம்பளை பார்க்குறேன். சரி, எனக்கு சாப்பாடு செலவு எல்லாம் தான் 1500 ரூபா உழைக்கிறேன்.
கஷ்டமாக இருக்கு
அந்த 1500 வச்சு பள்ளிக்கூட செலவு எல்லா செலவும் பார்க்கணும்.
உழைக்க பார்க்கணும்.
சரியான கஷ்டம் தானே.
பிள்ளைகள் ஒரு ஆள் ஓயல் எடுக்க போகிறா, என்ன மற்றது கொலசிப் எடுக்க போகிறா.
ஓ கொலசு
இவர்களுக்கு பிள்ளைகள் 2 பேரும் படிப்பு. அங்கே தாயாருக்கு அங்கே 1500 ரூபா சம்பளத்தின் நிமித்தமாக தன்னுடைய குடும்ப செலவை கூட அங்கே நடத்த முடியாமல் ஒரு ஆதங்கத்தை அங்கே வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே இதை கருத்தில் கொண்டு நாங்களும் எங்களுடைய நிர்வாகத்தோட கதைத்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
ஏதோ எனக்கு இந்த வீட்டை
நிச்சயமாக அந்த உதவியை நாங்கள் திரும்பவும் செய்வோம், பிரச்சனை இல்லை. இந்த வீடு தான் நிரந்தர வீடு இல்லை. நாங்கள் உங்களுக்கு இந்த வேலைகளை
ஜிஎஸ்டி உறுதிப்படுத்தினா சேர்ந்து தருவீங்களா?
ஜிஎஸ்டி உறுதிப்படுத்து என்று சொன்னால் உறுதி மாதிரி எங்களுக்கு உங்களுக்கு காலாதி காலத்துக்கு வருமான்னு சொன்னால் ஓகே. அது நாங்கள் அது சம்பந்தமா நீங்கள் என்ன ஜிஎஸ்டி இருக்கா கதைச்சு போட்டு நீங்கள் வேணுமென்னா எங்களுக்கு ஒரு அறிவித்தலை தந்தீங்கன்னு சொன்னால் மேற்கொண்டு நாங்கள் மிச்சத்தை பார்க்கலாம். அவர் ஏதாவது இது ஆதாரபூர்வமாக உங்களுக்கு இருக்குமென்று சொன்னால், இப்போ அம்மா நாங்கள் இப்போ வீடு கட்டிட்டோம், கட்டினதுக்கு பிறகு எலும்புன்னு சொன்னால் இன்னொரு ஆளுக்கு தான் அந்த வீடு போய் சேரும். இவ்வளோ.
ஆனா இந்த உடைஞ்சதுனால ஒழுங்குபடுத்த
அப்போ அதுக்கு பிறகு நீங்கள் இன்னும் கவலைப்படுவீங்க. அட இவ்வளவு இத்தனை பேரமா இருந்துட்டோம், இப்போ வீடு கட்டினதுக்கு பிறகு எலும்பு சொல்லிக்க என்று சொல்லிக்க உங்களுக்கு ஒரு கவலை வரும். அதுக்கு பிறகு அதை விட நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் இந்த காரியங்களை நீங்கள் அது சம்பந்தப்பட்டவரோட கதைச்சு இதுக்குரிய ஒரு உறுதியை அல்லது உங்களுக்கு ஒரு பொமிட்டை ஒரு கவர்மெண்டால தந்தால் அது உங்களுக்கு ஆதாரமாக இருக்கும்.
அவங்களும் வந்து
இப்ப நீங்கள் அது சம்பந்தமா ஜிஎஸோட கதைச்சு பாருங்க.
சரி
ஓகே, அது உங்களுக்கு கிடைக்குமா இருந்தால் நாங்கள் உங்களுக்கு மிச்ச பகுதியை நாங்கள் எங்களோட சைட்டால நாங்கள் செய்ய வேண்டியதை செய்வோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த மீதியா இருக்கிற வேலைகளை நாங்கள் அதை பூர்த்தியாக செய்து தர நாங்கள் எத்தனைக்கிறோம்.
சரி, இந்த உடைஞ்சதுனால நீங்க கொஞ்சம் தண்ணி தர மாதிரி கேட்கிறேன்.
சரி சரி,
எங்களோட நிலைமை உங்களை பார்க்க தெரியுதானே எப்படி நாங்க இருக்கிறோம்னு சொல்லி.
ஓகே ஓகே, சரி அம்மா.